கடன் தொல்லையை விட கடன் கொடுத்தவன் தான் அழுகுறான். வாங்கியவன் கொண்டாட நான் இங்கு திண்டாடன்னு ஒரு பாட்டே உண்டு. அந்த காலத்துல டீ கடைக்கு போனீங்கன்னா கடன் அன்பை முறிக்கும் அப்படின்னு எழுதியிருப்பார். கடன் அன்பை முறிக்கும். அப்படி கடன் தரலன்னா அவர் கையை காலை முறிச்சிருவார். அதுல ஒரு பாட்டு எழுதியிருக்கும், காண மயிலாட காண மயிலாட வான்கோழி கொண்டாட வாங்கியவன் கொண்டாட நான் இங்கு திண்டாடன்னு போட்டிருப்பான். காசு வாங்குற வரைக்கும் கெஞ்சுவான், காசு வாங்கின அப்புறம் எப்படா வாங்கிக்கலாம் போடா அப்படிம்பா. இப்போ கடன் காரனை விட கடன் கொடுத்தவன் தான் நிறைய பேர் கோயிலுக்கு வந்து சுத்திக்கிட்டே இருக்கிறான். எப்படியாவது நான் கொடுத்த கடன்லாம் போம். சில பேர் தண்ட கடனா இருப்பான். பதவி கிடைக்கணும் அப்படின்னு போய் எங்கெங்கேயோ காசை கொடுத்து அரசு